அவர் இங்கே பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், திருவுளம் கூட்டி வைக்காவிட்டால் ஒரு காற்று கூட இங்கிருந்து அங்கு நகர முடியாது என்று. என்னுடைய ஊரிலேயே என் மருமகன் இருக்க வேண்டும் என்று எண்ணி கொஞ்சம் தொலைவிலே தன்னுடைய மகளையும் மருமகனையும் குடி வைக்கிறார். மகிழ்ச்சியாகத்தான் வாழ்க்கை செல்கிறது. வியாபாரம் நடக்கிறது. புனிதவதியாருடைய கணவர் அன்றாடம் வியாபாரம் செய்கிறார். அமுதுண்ணுவதற்கு மதிய வேளைகளிலே வீட்டிலே வீட்டிற்கு வருவது அவருடைய வழக்கம். அன்று அமுதுண்ணுவதற்கு வீட்டுக்கு வருவதற்கு முன்னால் இரண்டு மாங்கனிகளை வீட்டிற்கு அனுப்பினார். சிவனடியார் ஒருவர் இடையிலே வந்துவிட்டார். சிவ சிவனடியாருக்கு அமுதம் படைக்க வேண்டும். சோறு வடிக்கப்பட்டு விட்டது, இன்னும் கறி அமுதம் தயாராகவில்லை. அடியாரோ பசி பொறுக்காதவர். எனவே அடியாரை அமர வைத்து அவருக்கு சோறும் கனி அமுதும் படைத்து அவரை வழி அனுப்பி வைத்து விடுகிறார் அம்மையார். இப்பொழுது கணவன் வருகிறார். வந்தவுடன் அவருக்கு பசியாறுவதற்கு உணவு படைக்கிறார். தான் அனுப்பி வைத்த கனிகளை பரிமாறுமாறு கணவர் கேட்கிறார். பனி ஒரு கனியை கொண்டு வந்து பரிமாறுகிறார். ஒரு கனியை பரிமா பரிமாறியவுடன் உண்டு விட்டு நிறுத்தியிருந்தால் இந்த காரைக்கால் அம்மையார் சரித்திரமே கிடையாது. ஆனால் உண்டு என்பதற்கும் உண்டு உண்டு என்பதற்கும் இல்லை இல்லை என்பதற்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு என்பது கடுகளவு இருந்தாலும் அதனுடைய விளைவுகள் மலையளவு ஆகும் என்பதற்கு இந்த ஒற்றை கனிமேல் பிரியப்பட்ட புனிதவதியாரின் துணைவர் ஒரு காரணமாக.